அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டம் வரை திராவிடர் கழகத்தில் இருந்து பெரியாரை படித்து பெரியாரை பேசி பெரியார் மேடைகளில் வளர்ந்த Seeman ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தனியாக கட்சியை ஆரம்பித்து பெரியாரை தலைவராக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, பெரியாரை எங்களுடைய வழிகாட்டியாக எடுத்து செல்கிறோம் என்று சொன்ன Seeman ஒரு கட்டத்தில் ஆஹ் பேரறிஞர் அண்ணாவின் அந்த பேச்சும் பெரியாரின் கைத்தடியும் தான் எங்களிடத்தில் இந்த போராடும் குணத்தை எங்களுக்கு கொடுத்து இருக்கிறது என்று தலைவர் பிரபாகரன் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார். அப்படி என்று இங்கே வந்து பல பல்டிகள் உருட்டுகள் அடித்த Seeman இன்றைக்கு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டாவை கையில் எடுத்து ஆர் எஸ் எஸ் பாஜக இந்துத்துவ அமைப்புகளுக்கு துணை போகிற விதத்தில் பெரியாரை சீண்டி இருக்கிறார். தொடர்ச்சியாக சீண்டி வருகிறார். இந்த சீண்டல் வந்து பெரியாருக்கும் மேலது தலைவர் பிரபாகரனுக்குமான மோதலாக மாற்ற அவர் முயற்சி செய்கிறார். இதை அழகாக கூர்ந்து கவனித்து வந்தவர் தான் அறிவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள். அதாவது ஏன் அறிவர் என்று அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை வந்து நான் சொல்றேன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அவரை அண்ணனாக, ஒரு தகப்பனாக, தாய் ஸ்தானத்தில் பார்க்கிறார்கள். அவரை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், அவரை முழுமையாக அரசியல் தெரிந்த, முழுமையாக அரசியல் ஆளுமைகளை ஆளுமை செய்யக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு நபர் யாருன்னு கேட்டா அது அண்ணன் அறிவர் எழுச்சி திருமா, எழுச்சி தலைவர் அண்ணன் திருமா அவர்கள். ஏன்னா அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்கும். அவர் சொல்கிற அந்த ஒரு ஒரு மணி நேர உரையாக இருந்தால் அது ஒரு முழுமையான பாடமாக இருக்கும். அப்படி பேசக்கூடியவர் அவர் ரொம்ப பொறுமையாகவே இருந்தார் அண்ணன். ஏன்னா பெரியாரை குறித்து Seeman பேசுவது தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக, புகழ் வெளிச்சத்துக்காக, வாங்கின பணத்துக்காக, ஆர் எஸ் எஸ்க்காக இப்படி தொடர்ச்சியாக அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டை ஒருபோதும் சீரழிக்காது. ஏன்னா இது தமிழ்நாடு பெரியாருடைய மண். பேச பேச பெரியார் அறியப்படுவார், பெரியார் தெரிவார், இன்னும் பெரியார் பலப்படுத்தப்படுவார், இன்னும் நூறு ஆண்டுகள் பெரியார் இருப்பார் அப்படி என்று அண்ணன் அவர்கள் பொறுமை காத்து வந்தார். அப்புறம் ஒரு கட்டத்துல ஈரோடு பிரச்சாரத்துல பெரியார் அவர்களை Seeman வந்து பெரியார் மண் அல்ல, பெரியாரே எங்களுக்கு மண்ணுதான் சொல்லிட்டு, அது என்னடா வெங்காயம், நாங்க வெடிகுண்டு வீசுவோம் என்று இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக Seeman அநாகரிகமாக பேசும்போது அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் மிக சிறப்பாக சொல்லிவிட்டார், சீமானை யாரும் சீண்டாதீர்கள், சீச்சி இந்த பழம் புளிக்கும், நீ வந்து வெடிகுண்டு முருகேசனா, நீ வண்டு முருகனி, அந்த ரேஞ்சுக்கு அண்ணன் திருமா அவர்கள் சீமானை ரொம்ப சிறப்பா சொல்லிட்டாரு. அவர் வந்து மீடியாவுல ஒரு லைம் லைட்ல இருக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் வந்து உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஆர் எஸ் எஸ் பாஜக கொடுத்திருக்கிற அந்த அஜெண்டாவோ அல்லது இவர் பேசுகிற இந்த வார்த்தைகளோ இவருக்கு பயன்படாது. இது ஆர் எஸ் எஸ் பாஜக இந்துத்துவ அமைப்புகளுக்கு தான் இது பயன்படுமே தவிர சீமானுக்கு இது ஒருபோதும் பயன்படாது அப்படின்னு நாகரிகமாக நறுக்குன்னு அல்லுல கொடுத்தார் மாதிரி குறுக்க ஒரு மிதி மிதிச்சு அண்ணன் எழுச்சி தமிழர் Thirumavalavan அவர்கள் அவர் வந்து தம்பிக்கு அறிவுரை சொல் சொல்லியிருக்கிறார். இது தமிழ்நாட்டுக்கு பேராபத்தான அரசியல், Seeman செய்வது ரொம்ப ஆபத்தான அரசியல், ரொம்ப அபத்தமான அரசியல், ரொம்ப அநாகரிகமான அரசியல். இது வந்து தமிழ்நாட்டில் ஒருபோதும் எடுபடாது, தமிழக மக்கள் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படி என்று புத்தி சொல்லியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணன் திருமா அவர்கள் புத்தி சொல்லியிருக்கிறார். இதை சொன்னதுக்கு அப்புறமா மேடை மேல நின்னுக்கிட்டு ஈரோட்ல அடுத்த நாள் இவர் பார்க்கலையா வீடியோவை Seeman சொன்னாங்களாம், அண்ணன் திருமா அவர்கள் இப்படி சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட போய் Seeman கிட்ட சொன்னாங்களாம். ஆமாம், என்னுடைய அரசியல் ஆபத்தானதுதான், சீமானே ஆபத்தானவன் தான். என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்க நிறைய பேர் என்ன கேள்வி கேட்பீங்கன்னா, இந்த அரசு என்ன பண்ணுது, ஏன் சீமானை கைது செய்யவில்லை, வெடிகுண்டு வீசுவன்றான், பொது பொது இடத்துல அநாகரிகமாக அசிங்கமாக கெட்ட வார்த்தை போடுறான். ஒரு டூ நைன்டி ஃபோர் பி கூட போட முடியல ஐபிசி படி, இப்ப இருக்க பிஎன்எஸ் படி two ninety six sub clause B கூட போட முடியல. அரசு என்னதான் பண்ணுது, என்னதான் பண்ணுது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அரசு என்ன பண்ணுதுன்னா ஆட விட்டு பாக்குது. இதுதான் உண்மை நிதர்சனம். என்னன்னா, சீமானை சிறைக்குள் அடைத்தால் என்ன நடக்கும்? ஏதோ Seeman தியாகி போலவும் அவர் வந்து ஏதோ இந்த மக்களுக்காக போராடினார், அதுக்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு செய்யப்படும். அது வந்து இந்த தமிழக மண்ணுக்கு நல்லதல்ல. Seeman யாருன்னு சீமா வாயிலே சொல்ல வைக்கணும். நான் இப்படித்தான், நான் பிச்சைக்கார பையன், நானே ஒரு பரதேசி, சுடுகாட்டுல படுத்துட்டு இருப்பேன், இப்படி எல்லாம் சீமானை பத்தி நமக்கு எப்படி தெரியும்? இது சீமானே சொன்ன வார்த்தைகள். நம்ம மேல வழக்கு கூட போட முடியாது. நான் ஒரு அயோக்கியன், இதெல்லாம் சீமானே சீமானை குறித்து சீமானை புகழ்ந்து கொண்ட தருணங்கள். இப்படி அவரே அவரை பத்தி வெளியில பேசட்டும், உண்மை எவ்வளவு இருக்குதோ எல்லாத்தையும் கூட்டு இவர் பேசும்போது இவருக்கு எதிராக இவரோடு பயணித்தவர்கள் அவர்கள் வந்து அந்த ஆதாரங்களை கொடுக்கட்டும். யாரு Seeman கூட இருந்தவர் தான் சந்தோஷ், அந்த எல்லாளன் புகைப்படத்தை வந்து ஒளிப்பதிவு செய்ய போனவர் திரைப்படத்தை. அவரே வந்து என்ன சொல்றாரு, அட இவர் சும்மா வந்துட்டு போனாருங்க, இதெல்லாம் ஆமக்கடி எல்லாம் நடக்காத கதை. இப்ப மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் வந்து என்ன சொன்னாரு, எங்க ஊர்ல எல்லாம் ஆமக்கறி வழக்கம்லாம் நாங்க சாப்பிடுறது இல்ல, நாங்க போர்ல இருக்கும்போது இவருக்கு நாங்க என்ன மோரா கொடுத்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனே அவர் குடும்பத்தையே இவர் திட்ட ஆரம்பிச்சாரு. ஆனாலும் இந்த ஐந்தறிவு கொண்ட ஆமை குஞ்சுகள் அஹ் சீமானுக்கு ஆதரவாக அவரை வசைபாடுனாங்களே தவிர Seeman கிட்ட ஒத்த கேள்வி கேட்கல. ஏன்னா அந்த போட்டோ என்னதானே சொல்லிடுறாரு உண்மைய, வேலையை முடிச்சுட்டு போயா, இதை வச்சு இன்னும் பத்து வருஷம் அரசியல் பண்ணியா எங்களை நாசம் பண்ண போற அப்படின்னு ஒரு வார்த்தை ஒருத்தர் கூட கேட்கல. ஆக சீமானை வந்து கைது செய்யவும் முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் காவல்துறையும் நினைக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியலமைப்பு சட்டமும் சரி, குற்றவியல் நடைமுறை சட்டமும் சரி, இப்ப இருக்கிற பிஎன்எஸும் என்ன சொல்லுதுன்னா, மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒருவரை எந்த குற்றத்திலும் குற்றம் சாட்ட முடியாது, அவருக்கு தண்டனை வழங்க முடியாது. வேண்டுமென்றால் அவருக்கு உளவியல் ரீதியாக மனநல மருத்துவம் வேணா வந்து கொடுக்கலாம். இதுதான் வந்து அரசியலமைப்பில் சொல்லப்பட்டிருக்கிற சட்டம். அப்படி இருக்கும்போது Seeman பேசுகிற வார்த்தைகளை தொகுக்க முடியுமா? இப்ப பெரியார் பேசிட்டு போயிருக்காரு, அதெல்லாம் தொகுத்து ஒரு இன்னைக்கு புத்தகமா இருக்கு. பேரறிஞர் அண்ணா பேசியவை எழுதியவை எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமா இருக்கு. புரட்சியாளர் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் கணக்கற்றவை. அவர் படித்த படிப்பை விட புத்தகங்கள் வந்து அவ்வளவு அதிகம். அவர் படித்த படிப்பும் அதிகம், எழுதிய புத்தகங்களும் அதிகம், பேசிய உரைகளும் அதிகம். அதை தொகுத்து வச்சிருக்கிறோம். ஏன்னா அவங்க அந்த காலகட்டத்துக்கு சரியா பேசியிருக்கிறாங்க. அதை நம்ம வந்து தொகுத்து ஆவணப்படுத்தி அப்படியே இருக்கு. இது போல பல பேர் தமிழ்நாட்டில் பாரதிதாசன், பாரதியார், வள்ளலாருடைய அவருடைய கருத்துக்கள், வ உ சியுடைய கருத்துக்கள், இப்படி எல்லாமே இருக்கு, ஆவணப்படுத்தப்பட்டு இருக்கு. அது எல்லாமே பாக்குறாங்க. இப்ப சீமானதை எப்படி ஆவணப்படுத்த முடியும்?
எழுத முடியுமா முதல்ல? உம் என்ன நாகரிகமான வார்த்தைகளா இருந்தா பரவாயில்ல, எல்லாமே அநாகரிகமான கொச்சையான பேச்சுக்கள், வன்முறையை தூண்டக்கூடிய பேச்சுக்கள். நீ முதல்ல தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம், தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட வேண்டிய ஆள் சீமான். நீ வந்து உன்னுடைய ஒரு வயிற்றுக்காக ஒரு நிலப்பரப்பில் தன்னுடைய மக்களுக்காக தனக்கென ஒரு இடம் வேண்டும் என்று அவர்கள் போராடிய அந்த வரலாறை கொச்சைப்படுத்துற, நீ அவங்களையும் அசிங்கப்படுத்துற, அதை தலைமையேற்று வழிநடத்திய அந்த தலைவரையும் அசிங்கப்படுத்துற. அப்ப நீ ஒரு மனநோயாளியாகத்தான் இருக்க முடியும் அப்படி என்று அரசு நினைக்கிறது. ஆகவே சரி, இதை அரெஸ்ட் பண்ணாலும் வெளியில தான் விட்டாகணும், ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுப்பி ஆகணும், ஹாஸ்பிட்டல் போனாலும் வீட்டுக்கு வந்துருவேன். ஆக எதுக்கு அரசுக்கு தண்ட செலவு, இப்படியே இருக்கட்டும் தான் விட்டு இருக்காங்க. ஆனா சீமானுடைய வருகைக்கு பிறகு ஏகப்பட்ட இளைஞர்கள் உளவியல் ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படி என்றால் அது நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்களுக்கு எவ்வளவு எடுத்து சொன்னாலும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இல்லை. இப்ப எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் Thirumavalavan பேசும்போது நமக்கு தரவுகள் கிடைக்கும், அது எல்லாமே நடந்து இருக்கும், உண்மை சம்பவமா இருக்கும். ஆனா சீமான் சொல்லும் போது நம்ம ஹாலிவுட் படம் பாக்குற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு கற்பனை அவதார் மாதிரி, இதெல்லாம் இப்படியாவது இருக்குமா அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? இவர் இயக்குனர் என்பதால கற்பனையோடு ஒரு கதை சொல்லும் போது அவதார் மாதிரி படம் பார்க்கிற அந்த ஆமை குஞ்சுகளுக்கு இது ரொம்ப பிடிச்சு போய் சீமானை விட்டு வெளியிலும் வர முடியாம ரொம்ப தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் வைப்பது, நீங்கள் நீங்க எந்த புக்கு படிக்கிறீங்களோ இல்லையோ, அண்ணன் திருமா அவர்களுடைய பேச்சை கேளுங்கள். உண்மையிலேயே சொல்றேன், அண்ணன் திருமாவின் பேச்சை கேளுங்கள். நீங்க எந்த இயக்கம் வேணாலும் இருங்க. இப்ப நான் நான் என்னையே எடுத்துட்டீங்கன்னா நான் வேறு இயக்கத்துல இருப்பேன். ஆனால் அண்ணன் திருமாவின் பேச்சை விரும்பி கேட்பேன். ஏன்னா அதுல உண்மை இருக்கும், நிதர்சனமா நடந்தது மட்டும்தான் இருக்காது, கற்பனை இருக்காது. அவர் கரெக்டா வந்து விஷயத்த சொல்லுவாரு. சமூக நீதினா என்ன, இடஒதுக்கீடுனா என்ன, இதுக்காக யார் போராடினா, இதுக்காக என்னென்ன நடந்தது, இது எப்படி வரலாறு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சீமான்கிட்டே இருக்கிறதா இல்ல வேற எங்கேயாவது போறதான்னு முடிவு பண்ணுங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு அதாவது சீமான் உண்மையிலே நல்லா தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு எந்த ஒரு அவர்கிட்ட அதாவது ஆட்சிக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் அவ்வளவு பெரிய கோடிகளை சம்பாதித்தது ரெண்டு பேர் தான். ஒண்ணு சீமான், இன்னொன்னு அண்ணாமலை. அவங்களாச்சும் மத்தியில் ஆட்சியில இருக்கிறாங்க, சரி ரைட், அவரை விட்டுருங்க. நீங்க தமிழ்நாட்டுல கட்டமைப்பே இல்லை Namthamilar க்கு. அப்படி இருக்கிற நீங்கள் இவ்வளவு கோடிகளை சம்பாதித்திருக்கிறீர்கள் என்று பல பேர் வந்து சொல்றாங்க. நீங்க நல்லாதான் இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லாதான் இருக்கும், உங்க பிள்ளை பிள்ளைங்க எல்லாம் நல்லாதான் இருப்பாங்க, படிப்பாங்க. ஆனா உங்களுக்காக களத்தில் பணி செய்து வேலை செய்து வீணாய் போகிற இந்த இளைய சமூகம் எப்போது விழிப்படைய போகிறதோ என்ற வேதனையோடு இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவார், கல்வி மட்டுமே உன்னை உயர்த்தும் அப்படின்னு. அதனால படிங்க, படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.